மச்சான், இது எப்படின்னா நம்ம 1000 ரூபா சீட்டு அந்த இது சொல்லியிருந்தோம்ல கமாண்டில் 7 பேர் மொத்தம் ஸ்க்ரீன்ஷாட் வச்சுருக்க நீ.
ஆ ஆமாம் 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 வச்சுருக்கேன்.
இந்த 7 பேரையும் ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க இருக்காங்களா அதை அப்படியே எழுது மச்சான்.
ஆ ஆமாம்.
ஃபஸ்ட்டு இதில் யார் பேர்?
ஃபஸ்ட்டு இதில் அர்சாத் வியூஸ்ன்னு இருக்குது.
அர்ஷாத் வியூன்னு எழுதிரு.
ம்
அர்ஷாத் வியூ
கண்ணும் தெரிய மாட்டேங்குது.
மச்சான் ஒன்று ஒன்றா எடுத்து தொலை மச்சான் ஃபஸ்ட்லேருந்து.
ஒன்றா தான் ஏன் திறக்கிறேன்.
ஆ
அர்சா விவின்னு இருக்கு. அர்சா,
ஆ சரி போடு.
அவர் பேர் முகமது அர்சத்து.
முகமது அர்ஷத்து தான்.
ஏய்
என்னது சலீம் பைட்டே கொடுத்துருக்கலாம்.
அர்சா
என்ன நீ நோட்டு பேடில் இது எழுதுகிற மாதிரி எழுதிட்டு இருக்க?
வியூஸ் AEWS.
ம்
ஆ
உதவி
ஆ ஆ
ஓகேவா?
இல்லை இல்லை அப்படி இப்படி இதில் எழுது. என்ன பெருசா எழுது.
ஆ ஓகே, பரவாயில்ல பாய்.
அரை லூசு மெண்டல் அதை காமிக்கணும்ல. இதில்
இல்லை இல்லை அது பிரச்சனை இல்லை.
இது ஸ்கெட்சு பாய். ஏன் பாய் நீங்கள் ஸ்கெட்சாக
வாங்கி
ஸ்கெட்சு வராது,
போய் கொடுக்குறீங்க?
போட்டு பேர் தானே எழுத போ. ஆமாம் ஆ
பின்னாடி வந்துடும் பாய்.
அதெல்லாம் வேணாம் பாய்,
சரி சரி.
பின்னாடி வந்துடும்.
பின்னாடி தெரியும் பாய்.
நல்லா பின்னாடி தெரிஞ்சாலும்
அர்ஷாத் வியூ எழுதிட்டியா?
அர்சா வியூன்னு எழுதியிருக்கேன் பார்த்துக்குங்க.
ஆ ஆ ஆ ரெண்டாவது எழுது மச்சான்.
ஃபஸ்ட்டு. ரெண்டாவது போவா? ரெண்டாவதுன்னா அதே ஸ்கிரீன் ஷாட்டில் தானே ரெண்டாவது?
ஆ அது இது ஒன்று முடிஞ்சு மச்சான்.
ஆ ஒரு ஸ்கிரீன் ஷாட் முடிஞ்சுச்சு அப்படி தானே சொல்கிறேன்.
ரெண்டாவது ஸ்க்ரீன் ஷாட்டில் உள்ளது. ஆ ஆ
ரெண்டாவது ஸ்கிரீன் ஷாட்டில் மியூசிக் லைஃப்னு இருக்கு.
மியூசிக் லைஃப் போடு.
ம்
மியூசிக் மச்சான் MUL.
சரி சரி, நானும் படிச்சிருக்கேன்.
ஆ அது சரி,
ம் ம்
மியூசிக் லைஃபு. ஆ விட்ரு, அதையும் வச்சிரு.
லைஃப் இதுதானே?
ஏ ஆமாம் இது தான் வச்சிரு.
ம் ம்
மூணாவது ஸ்க்ரீன்ஷாட் என்ன? அப்புறமா மடித்து போட்டுக்கலாம், வச்சிரு.
ம்
ம்
மூணாவது ஸ்க்ரீன் ஷாட்டா?
ம்
ரொம்ப சின்ன பெருசு எழுதியிருக்கிற.
ம்
அவ்வளோ பெரிய பேப்பர் இருக்கு, பெருசு எழுத வேண்டியதுதானே?
மூணாவது ஸ்க்ரீன் ஷாட்டு லத்தீஃபா பேகன் இருக்கு.
லட்சி பாப்பா போட்டுரு. அவங்க யார், அவங்களும் வந்திருக்காங்கன்னா போட்டுரு. ம்
லத்தீஃபா பேகம்.
ம்
BEVI. ம்
ம் வச்சிரு. அடுத்த ஸ்க்ரீன்ஷாட் என்ன?
அடுத்த ஸ்க்ரீன் ஷாட்டா?
ம்
ஸ்க்ரீன் ஷாட்டு G5 நெட்ஒர்க்குன்னு இருக்கு.
G5 network.
ம் ம்
ஆ போட்டுரு. G5 network. அவர் அரமால் கிட்ட இருக்கிற அந்த பையன் தான், அவர் தானே அது? இல்லை வேறு?
அது எனக்கு தெரியல.
சரி, யாருன்னு தெரியல எனக்கு.
G5 நெட்ஒர்க்குன்னு தான் இருக்குது.
ஆ G5 network. ஆ
ம் ம்
நெட்ஒர்க்கு.
ம் ம்
ம்
4.
4
சரி, அடுத்தது வந்து செய்யது வசீம்னு இருக்கு.
செய்யது வசியம் வேணாம், அவர் நம்ம தெரிஞ்ச பையன் தானே, அது வேணான்ட்டாப்ல.
ஆ சரி, அதுக்கு அடுத்ததுண்டா அதுக்கு கீழே உள்ள போட்டாவா?
அதுக்கு அடுத்தது என்ன பேர் அதுலயே?
அந்த அதுக்கு பக்கத்துல உள்ள ரெண்டாவது வந்து விமல்னு இருக்கு.
அந்த ஸ்கிரீன்ஷாட்ல ரெண்டாவதா இருக்கிறவங்கள எழுதிக்க. விமல் எழுதிரு.
ஆ
அந்த லோகோவை வச்சிருவோம் நம்ம, விமல் யாருன்ட்டு.
சரி சரி.
அந்த இதில் இந்த விமல் இந்த ஐடியில் உள்ளவங்க யாரோ அவங்க கமெண்ட் பண்ணட்டும்னு.
ம் விமல் டெய்லி நம்ம பார்க்க போடுறோம்ல, விமல் பார்க்க நான் போடுறேன் போதுமா?
ம் ம்
சிரிக்காத.
சரியா?
சரி மச்சான்.
ம்.
அடுத்தது ஜிபே நெட்வொர்க் தான் வருது.
G5 நம்ம ஏற்கனவே எழுதிட்டோம். அவரும் அந்த 4வது 5வது வாரத்தில் அவரும் அதில் தான் வந்தார். 4வது வாரத்தில்.
சரி, இப்போ எத்தனை எழுதி? 5 எழுதியிருக்கோம்.
ஆமாம், அந்த அதுக்கு அடுத்தது யார் இருக்கா அதுலேயும்?
அதுக்கு அடுத்ததுலயே இப்படி பார்க்கணுமா?
யோ, ஒரு ஸ்க்ரீனில் துரை போடு, துரை போடு.
துரைன்னு இருக்கு. ம் ம் புரியுது புரியுது.
நம்ம தான் G5 ஒன்று எழுதிட்டோம்ல, அவரே திருப்பி வரனால அவருக்கு அடுத்தது யார் இருக்கா அதுலயே அதே இதில் அவங்கள போட்டுரு, துரை.
ம் துரை.
ம்.
ம் அங்கே ஒன்றும் தாள் இல்லையா?
அதுக்கு அடுத்து இன்னொன்று
எத்தனை பேர்? 6 பேர் தானே?
7 பேர் பையன், நான் 7 பேர் தான் சொன்னேன். 7 ஸ்க்ரீன்ஷாட்டு ஒரு 1ஆம் தேதியிலேருந்து.
அப்போ 7 பேப்பர் இருக்கும் அதில்.
ம் 6 எழுதியிருக்கேன்.
நல்லா பாரு, பேப்பர் அதில் இருக்கும்.
ஆமாம், இன்னும் ஒன்று.
இருக்கா பாய்?
நான் கொடுத்த 7 தான் எழுதி கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு.
7ஆ கொடுத்தீங்க?
சரி, ஒன்று பீங்களாம் இப்போ என்ன? ஆ.
ம் இல்லை, ஒன்று கொடுங்க.
ம்.
ம்
அதில் யார் லாஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு?
ஸ்கிரீன் ஷாட்டில் தானே சொல்கிற?
ஆ ஆமாம்.
விஜயகுமாரின்னு இருக்கு.
அவங்கள பேரை எழுது, விஜயகுமாரி யாருன்னு அவங்கள எழுது. ம்.
ம்
கிளார் அடிக்குதுங்க.
மொட்டையா?
கிளாஸ் பாருங்க.
ஆமாம்.
മുട്ട് ഗുണ്ടായിരിക്കുന്നു പക്ഷെ
விஜயகுமாரி.
இங்கே காட்டு எல்லா பேரையும்.
ம் ம்
எல்லா பேரையும் ஒவ்வொன்றா அப்படியே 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 மாற்றி மாற்றி போட்டாங்க.
இந்த பாரு, நான் ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்று ஸ்க்ரீன்ஷாட் வச்சுருவோம்.
பாருங்க. ம் ம் Vijayakumari, Lathifa Begum, music life, Arshad views,
துரை, அடுத்தது Vijayakumari, Lathiba Begum, music life, Arshad views வை.
ஆமாம், G5 network, விமல்.
ம். விமல்.
ம்
இங்கே பார்த்துங்க, இது இந்த 7 பேர் தான் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில். நான் ஒன்று ஒன்றையும் வைக்கும் போது அவங்கவுங்க அந்த லோகோவோட அவங்க வச்சிருக்க லோகோவோட காட்டுறேன்.
ம் ம்
நீங்கள் அதுக்கப்புறம் இதில் யார் நேம் வருதோ இவங்களுக்கு 1000 ரூபா ஒரு ஆளுக்கு ஒண்டியும் முழுசா.
ம் ம்
நாங்கள் பார்த்துங்க, நாங்கள் எழுதிட்டோம்.
ம்
எதுவும் நாங்கள் யூடியூப் மற்ற யூடியூப் மாதிரி ஏமாற்றி இதெல்லாம் பண்ணல, சொன்ன விஷயத்தை நிறைவேற்றுவோம். ஓகே மச்சான், ஒரு டப்பாவில் இதை மடக்கி போட்டு அதை காக்காட்ட கொடு, காக்காவே எடுக்கட்டும்.
ம் சரி சரி, ஓகே.
மச்சான் மடக்கு மச்சான்.
ம் இப்படி சின்னதாக மடக்கிடுறேன்.
ஆ மடக்கு.
குலுக்கல் சீட்டில் குலுக்கி போடுவாங்கல்ல,
ആർക്കും എടുക്കടാ അവിടെ?
ஆமாம் ஆமாம், அதே தான் அதே தான்.
ആർക്കും ഇറങ്ങി ഊരിലോ?
இல்லை இல்லை, யாருக்கும்
പിന്നെ ഇറക്കി എടുക്കാൻ പോണോ? എന്നാ ഇട്.
சொல்கிறேன். மடிக்கிட்டியா மச்சான்?
1000 രൂപ കിട്ടും.
1000 ரூபாய், 1000 ரியால் இல்லை, 1000 ரூபாய் இந்தியன் மணி.
അത് ആർക്ക് കിട്ടും?
யாருக்கு வேணுமா கிட்டும் இப்போ பாரு.
அதை
ഇന്ന് പൈസ ഇട്.
ம்.
50 രൂപ ചെന്നാൽ മതി 1000 രൂപയ്ക്ക്.
ஒரு டப்பா ஒன்று எதுலையா கொடுக்குறதுக்கு கொடுங்க பாய்.
കുലുക്ക് കുലുക്ക്.
இல்லைன்னா சர்பத்து கோலம் இருந்தால் கொடுங்க போய்.
இல்லை இல்லை, இது இதுலேயே போட்டுரு மச்சான் குலுக்கி.
எப்படி இப்படி கையாலேயே?
இங்கே ரோட்டில் கையாலே குலுக்கி ஆடு.
கையில் போட்டு மாதிரி
எப்பா தீபாவளி
ஏ இன்னும் மடியா பாக்கி?
ഏയ് ബാക്കി ഇവിടെ ഇരിക്കുന്നേ.
பர்ச்சேசிங்.
பாக்கி இருக்கியா அதுக்குள்ளேயா?
എന്നാ അണ്ണാ തലയൊരു തൊപ്പി എടു,
ஓ,
ஆனால் கரெக்டாக வேண்டாம்,
ക്യാപ്പ് എടുത്ത് പോയി മൊട്ട എന്ന് പറഞ്ഞ
ம்.
வீடியோ வேறு இருக்கு பேசுங்க.
தீபாவளி பர்ச்சேசிங்.
படி இதை நவுத்து கரெக்டாக எல்லாத்தையும் படி.
ம்
நானே கொடுக்குறேன், நீனே எடு.
சரி மச்சான்.
போடு என் கையில.
ம்
ஏன் அப்படிலாம் திணிக்கிற?
இல்லை, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
മടക്കി കഴിഞ്ഞിട്ട്
ம்
കുലുക്ക് ഇതിട് കയ്യിലേക്ക് കുലുക്കിട്. ആ
எங்களையும் சேர்த்து எடுங்க பாய்.
ஆ
அவ்வளோதான் எடுத்துருக்குது.
போடு போடு மச்சான்.
ம்
ആ
7 சீட்டு ஓகேயா?
ம் ஆ
இதுக்கு யாருக்கு ஒரு ஆளுக்கு லக்கு, நீனே எடு.
மச்சான் நான் எடுத்து சரி வராது மச்சான்.
ஷூ இல்ல இல்ல எடு எடு.
காக்கா எடுக்க சொல்லு மச்சான்.
இல்ல இல்ல காக்கலாம் வேணாம்.
ஆ ஆ ம்
நம்ம தான். 7 சீட்டு இருக்கு, எது வேணுமோ எடு.
என்னை ஒட்டி வந்ததே எடுத்துருவா.
ஏ இல்ல நீ ஏன்
அது அது ஏன் இஷ்டங்கிற.
அதையும் கலக்கு, அதையும் கலக்கிட்டு அங்கிருந்து எடு. ஆ
சரி.
முதல்ல கலக்குங்க.
அப்புறம் அதுக்கும் சந்தேகம் வந்துட போகுது.
ஆ ஓகேவா?
ഒരെണ്ണം എടുക്ക്. ഏയ് അത് ശരിയാ, രാജൻ തൊട്ടിട്ട് അങ്ങനെ എന്തൊരു ചെക്കൻ ഇങ്ങനല്ലേ
ஐயோ எடியா, இதுல போய் என்ன இருக்கு?
கழுவி ஊற்றுவாங்க, ஏன் டிக்கெட் எடுக்கலேன்னு
എടുത്തടിയേ. ബിമൽ
லத்திபா பேகம்,
அவங்களுக்கு விழுந்துருச்சு.
നായൻ
லத்திபா பேகம் அக்காக்கு அம்மாக்கு அவங்க பெரியவங்க தான்.
ஆமாம். ஆ
அவங்களுக்குள்ள 1000 ரூபா.
ம்
இன்னொரு யூடியூப் சேனல் இருக்காங்க லேடிஸ் ரியாத்துல, அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க கொடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ
அவங்களுக்கு தான் இந்த பரிசு விழுந்திருக்கு. அம்மா நீங்க பாருங்க, உங்க நம்பரை அந்த அக்காட்ட யூடியூப் ரியாத்துல வச்சிருக்காங்களா, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்கள்ட்ட சொல்லி கொடுக்க சொல்ல நான் கொடுத்துட்றேன்.
ம்
அவங்கள்ட்டேருந்து நீங்க வாங்கிக்கிங்க இதை கண்டிப்பா, சரிங்களா? நீங்க பேசவே மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும், பெரியவங்க நீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அவங்கள்ட்ட கொடுக்குறேன், வாங்கிக்கிங்க. இதுக்கு என்னன்னு சொல்லி நீங்க நாளைக்கு இதுக்கு இந்த வீடியோ பார்த்து கமெண்ட்ல சொல்லி தெரிவிங்க எனக்கு, ஓகேங்களா?
கமெண்ட் பண்ண.
ஓகே, ஒரு சீட்டு மச்சான், ஒரு ஓகே.
அவ்வளோதானே மச்சான்? ஒரு சீட்டு தானே? ஆ ம் ம் ஆ
ஒருவேளை அம்மா நம்ம அவங்கள சொல்லாம தான் போட்டிருக்கோம். அவங்க ஒருவேளை நம்ம இது எனக்கு வேணான்னு சொல்லிட்டா இந்த இதுல ஒரு இது எடுத்து வை, ஒரு சான்ஸ் வேணான்னு சொன்னா இப்ப யாருக்கு கிடைக்குதோ இதுல இருந்து ஒண்ணு எடுத்து கொடுத்துருவோம்.
ஆ ம் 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 சரி ஓகே.
ஏன்னா அவங்க டக்குன்னு வேணான்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு நான் சொல்ல முடியாது, ஒரு சான்ஸ் எடுத்துக்கோங்கிற இதுலயே ஓப்பனா தெரிஞ்சுக்குவோம்.
அது எப்படி நம்ம சொல்ல முடியாது மச்சான். ம் சரி சரி.
ஒரு வீடியோ ஒரே ஒரு பேப்பர் எடு.
அது முறை கிடையாது, வேணாம் அப்படி செய்யாத. அவங்க வேணான்னு சொன்னால் அப்போ அங்கேயே குலுக்கிக்கலாம்.
அந்த 5 பாக்கி பேரை குலுக்கிக்கலாங்கிறியா?
அது அப்படியே வச்சுக்குவோம். ரெண்டு சீட்டு தனியாக வச்சிரு.
இல்லை இல்லை இல்லை, ஒன்று ஒன்று எடுத்து வைங்க, எடுத்து வைங்க.
எடுத்து வை மச்சான், இது ஒரு சான்ஸ் தான். ஒருவேளை அவங்க எப்படின்னா நம்மள்ட்ட பேசவே ஹராம்னு நினைக்கிறவங்க என்ன?
ആമേ.
அது அவங்களோட இது, அது நம்ம தலையிட வேண்டாம்.
ஓ ஒன்று எடுங்க.
சரி திரும்ப அதை அங்கே மேலே வை.
எடு மச்சான், ஒருவேளை அவங்க வேணான்ட்டா.
திரும்ப குலுக்கி போடு.
ஐயோ இது வேறயா?
குலுக்கி போடியா. ஆ
இந்த ஓகே.
ம் ஓகேவா?
ம்
ம் சரிப்பா. இந்தா.
ம் ஒருவேளை அந்த அம்மா வேணான்னு சொன்னா, ஏன்னா நம்மள்ட்ட அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் முதல் உரிமை.
ம்
அவங்க இல்லைன்னு சொன்னா அடுத்தது மியூசிக் லைஃப். மியூசிக் லைஃப் கரெக்டா இருக்கா? அவங்க தான் மச்சான் சொன்ன மாதிரி நம்ம இந்த 1ஆம் தேதியிலேருந்து லாஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி முடிக்கும் அதிக கமாண்டு அதிக வீடியோ பார்த்தது எல்லாரும் சேர்ந்து 5 பேரை அதை செலெக்ஷன் பண்ணுவோம்.
ம் ஆமாம். ம் ம் ஒன்றாந்து. ம் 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 ம்
5 பேரை செலெக்ஷன் பண்ணி ஒரு ஆளை ஃபர்ஸ்ட் வச்சிருக்கோம்.
ம் ம்
அது மாதிரி 7 ஸ்கிரீன்ஷாட் நான் எடுத்து வச்சேன் அந்த 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி முடிக்கும்.
ஆ ம்
அதுல ஒவ்வொரு ஆளா இந்த சைடு லைன் பண்ணி நான் எடுத்திருக்கேன்.
ம்
அதுல உள்ளதுதான். ஒருவேளை அவருக்கு இல்லைன்னா இந்த அவங்க வேணான்னு சொன்னா இது இவங்களுக்கு போய் சேரும். ஏன்னா நம்ம அதுக்கடுத்து ஒரு வீடியோ போட முடியாது.
ம் சரி. அதுக்கு அடுத்த மாதம் தான்.
ஆமா, அதுக்கு அடுத்த மாசம் தான் 1000 ரூபா பணம் கிஃப்ட், அவ்வளவுதான்.
மறு மாதம். ஆ ம் ஆமாம் ஓகே.
நன்றி நன்றி நன்றி, thank you.
ம்